நெல்லை மாவட்டத்தின் வள்ளியூரில் இரவு பகல் பாராது விவசாயம் செய்து அவரோட விவசாய வாழ்வியலை சோசியல் மீடியா மூலம் பதிவு செய்து இன்று தமிழகம் முழுவதும் உள்ள இளைஞர்களிடையே எண்ணத்தை திசை திருப்பி விவசாயம் குறித்த சிந்திக்க வைத்த இளம் விவசாயி. பல இளைஞர்கள் விவசாய பயிற்சி பெற இந்த இளவட்டல் விவசாயியை தேடி நேரில் வருகிறார். நட்பு, விளையாட்டு, பொழுதுபோக்கு எல்லாத்தையும் இந்த வயசில் இழந்தாலும் எனக்கு விவசாயம் செய்வதுதான் பேரானந்தம் என்று சொல்லி நம்மளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் தம்பி திரவியராஜ் ஸ்மைலி திரை அவருக்கு வள்ளுவனின் வாக்கான உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார். உழவு செய்து உழைப்பின் மூலம் வாழ்பவரை உண்மையில் உயர்ந்த வாழ்க்கை வாழ்பவர்கள், மற்றவர்கள் அவர்களை சார்ந்தே வாழ்கின்றார்கள் என்ற திருக்குறளை மாலையாக சூடி நெல்லை லைஃபின் நற்பணி சாதனையாளர் அறம் விருது பெறுவதற்கு நெஞ்சம் நிமிர்ந்து வீரநடை கொண்டு மேடைக்கு வர அன்புடன் அழைக்கிறோம்.